Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நம்ம வீடுகளில் மார்னிங் வந்து இட்லி சுட்டு மிச்சமாயிடுச்சுன்னா ஆவியில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்ருவோம், இல்லைனா இட்லி உப்புமா செஞ்சு சாப்பிட்ருவோம். இன்றைக்கி அதே மீதியான இட்லியை வச்சு கிறிஸ்பியான வடை தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக இதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வாங்க டக்குன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு 4 இட்லி மிச்சமானதை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதை கை வச்சு நல்லா உதுத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா உதுத்தி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக க்ரஷ் பண்ணின மிளகு, பொடியாக கட் பண்ண சின்ன துண்டு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, கூடவே கட் பண்ண 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான மல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, கூடவே கொஞ்சமாக உப்பு. ஆல்ரெடி இட்லியில் வந்து உப்பு இருக்கும், ஸோ அளவாக பார்த்து சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக வடை கிறிஸ்பியாக வர்றதுக்காக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் பச்சரிசி மாவும் சேர்த்து கை வச்சு நல்லா அந்த இட்லி, அந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வந்து நல்லா மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஓரளவுக்கு பிசைஞ்சு பிடிச்சா பிடிக்க வர்ற அளவுக்கு, அதாவது இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மாவை பிச்சு உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைனா இந்த டயத்தில் நீங்கள் சேர்த்துட்டு நீங்கள் மறுபடியும் பிசைஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாவை உங்களுக்கு எந்த மாதிரி சைஸ் வேணுமோ, சின்னதாகவோ இல்லை பெருசாகவோ மெதுவடைக்கு எடுக்கிற மாதிரி எடுத்து உருண்டை பண்ணி இந்த மாதிரி கையில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தட்டி நடுவில் ஓட்டை போட்டுக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவுலேயுமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிக்கணும். நல்லா ஹீட்டான உடனே அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒன் பை ஒன்னாக கொஞ்சம் கேப் விட்டு வடைகளை உள்ளே சேர்த்துக்கலாம். நிறைய பேர் வீட்டில் இட்லி ரொம்பவுமே நல்லா பக்குவமாக செய்வாங்க. அந்த இட்லி வந்து உதுத்து விட்டால் நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். அந்த மாதிரி இட்லியில் இந்த மாதிரி வடை செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். இப்போ போட்ட உடனே திருப்பி விடாமல் கொஞ்சம் நேரம் கழித்து திருப்பி விடுங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் அடிக்கடி எல்லா பக்கமுமே திருப்பி விட்டுருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு எல்லா பக்கமுமே ஈவனாக வெந்து வரும். கொஞ்ச நேரத்தில் ஆயில் சலசலப்பெல்லாம் கம்மியான உடனே நீங்கள் வெளியே எடுத்துருங்க. ரொம்பவும் கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அதேமாதிரி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உள்ளேயுமே வந்து கரெக்டாக வெந்து வந்துடும். இதே மாதிரி எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கலாம். இதை பார்க்க உளுந்து வடை மாதிரியே இருக்கும். சாப்பிடும்போதுமே டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருக்கும். வெளியே கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் மிச்சமான இட்லியை ஒரே மாதிரி செய்யாமல் எப்போவாவது இப்படி டிஃப்ரெண்ட்டாகவும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னி, புதினா சட்னியோட சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ரெசிபிக்கு நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனல் Aaha World subscribe பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு டேஸ்ட்டான ரெசிபியோட எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.